இன்றைய ராசிபலன். 2025ஆம் வருடம் ஜூன் மாதம் 26ஆம் தேதி, விசுவா வசு வருடம் ஆனி மாதம் 12ஆம் நாள் வியாழக்கிழமை. யாரை வழிபடலாம்? சந்திரனை வழிபட மனசஞ்சலம் அகலும். மேஷ ராசி நேயர்களே, மனதில் தன்னம்பிக்கை பிறக்கும். அரசு வழியில் உதவிகள் சாதகமாகும். கூட்டாளிகளின் ஒத்துழைப்புகள் திருப்தியை தரும். இழுபறியான வரவுகள் கிடைக்கும். இறை பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். ரிஷப ராசி நேயர்களே, குழந்தைகளின் புதிய முயற்சிகளை ஆதரிப்பீர்கள். வியாபாரத்தில் புதிய அறிமுகங்கள் கிடைக்கும். வாகன பழுதுகளை சரி செய்வீர்கள். கடன் உதவிகள் கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களே, மனதளவில் சிறு சிறு சஞ்சலங்கள் தோன்றி மறையும். குடும்பத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். பயணங்களின் போது கவனம் வேண்டும். வியாபார விஷயங்களில் கவனம் வேண்டும். கடகராசி நேயர்களே, ஆடம்பரமான பொருள்களில் ஆர்வம் உண்டாகும். திடீர் பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். புதிய நபர்களிடம் பயனற்ற வாதங்களை தவிர்க்கவும். வியாபார போட்டிகளை சமாளிப்பீர்கள். சிம்ம ராசி நேயர்களே, கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். எதிர்பாராத சில உதவிகள் சாதகமாகும். மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். மூத்த உடன்பிறப்புகள் ஆதரவாக செயல்படுவார்கள். கன்னிராசி நேயர்களே, தடைப்பட்ட சில பணிகளை முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீர்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். துலா ராசி நேயர்களே, எதிராக செயல்பட்டவர்கள் விலகி செல்வார்கள். புதிய வேலை சார்ந்த முயற்சிகள் ஈடேறும். கடன்களை அடைப்பதற்கான எண்ணங்கள் உருவாகும். தாயிடத்தில் சிறு சிறு வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். விருச்சிக ராசி நேயர்களே, எதிலும் அவசரமின்றி செயல்படவும். புதிய முயற்சிகளில் கவனம் வேண்டும். பயனற்ற அலைச்சல்கள் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். தனுசு ராசி நேயர்களே, துணைவர் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். சகோதரர்களால் ஆதரவு உண்டாகும். வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மகர ராசி நேயர்களே, எதிலும் ஆர்வத்தோடு செயல்படுவீர்கள். சுப காரியங்களில் முன்னேற்றம் ஏற்படும். தொழில் சார்ந்த முயற்சிகள் கைகூடி வரும். நண்பர்கள் வழியில் அனுசரித்து செல்லவும். கும்பராசி நேயர்களே, புதிய திட்டங்கள் நிறைவேறும். உயர் அதிகாரிகளின் அறிமுகம் உண்டாகும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். மனதில் புதிய இலக்குகள் உருவாகும். சமூகப் பணிகளில் மேன்மை ஏற்படும். மீன ராசி நேயர்களே, மறைமுக தடைகளை புரிந்து கொள்வீர்கள். தாயுடன் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். கடன் பிரச்சனைகள் குறையும். புதிய வேலைக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.